ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். அதுல இருந்து அப்துல்ங்கிற பக்தரோட அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியை தான் நாம இப்ப கேட்க போறோம். ஸ்ரீ சாயி பாபாவுக்கு எல்லா சேவைகளையும் செய்வதற்காக தான் தான் ஷீரடியில இருந்ததாக அப்துல் சொல்றாரு. ஏற்கனவே இவர் வந்து எல்லா விளக்குகளையும் இவர் தான் பராமரிச்சதா சொன்னார் இல்லையா? அதாவது ஐந்து விளக்குகள், அது சாவடி, லெண்டி, துவாரகமாயி இந்த இடங்கள்ல எல்லாம் இருந்தது. இதுல வந்து லெண்டி பாக்ல இருந்த நந்தா தீப்புங்கிற விளக்கு இருக்கு இல்லையா, அது வந்து காத்துல அணைஞ்சு போகாம இருக்கிறதுக்காக பூமியில இருந்து இரண்டு அடி ஆழத்துக்கு மண்ணை தோண்டி அங்க அந்த விளக்க வச்சுட்டு அதுக்கு மேல வந்து ஒரு சின்ன பந்தல் மாதிரி போட்டிருந்திருக்காங்க. அந்த பந்தல் எப்படின்னா ஜிங்க் ஷீட்ல அந்த பந்தல் போடப்பட்டிருக்கு. அந்த பந்தலை சுத்தி ஒரு இருபது துணிகள் ஒரு கர்டன்ஸ் மாதிரி போட்டு அந்த காத்து அடிக்காம இருக்கிறதுக்காக அது ஒரு டென்ட் ஃபார்ம்ல அதை வந்து பண்ணியிருக்காங்க. அந்த டென்ட்டுக்கு நடுப்புற தான் வந்து அப்துல் பாபா உட்காந்துட்டு இந்த விளக்கை வந்து பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. அணையாம இவர் தான் எப்பவுமே அதை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த விளக்குக்கு பக்கத்துல தான் ஸ்ரீ சாயி பாபா வந்து லெண்டிக்கு வரும்போது உட்கார்ந்துட்டு இருப்பாராம். அப்படி அவர் உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது இவர் வந்துட்டு, அதாவது அப்துல் வந்து இரண்டு பானை நிறைய தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாராம். அந்த தண்ணியை தான் இந்த விளக்குக்கு பக்கத்துல இருக்க எல்லா திசைகளிலையும் பாபா வந்து அந்த தண்ணியை தெளிப்பாராம். தெளிச்சுட்டு எல்லா திசைகளிலையும் கொஞ்சம் அடிகள் வந்து பாபா நடந்து போயிட்டு வருவாராம். ஆனா இதெல்லாம் செய்யும் பொழுது ஏதாவது மந்திரம் உபதேச மந்திரத்தை உச்சரித்தாரா அப்படின்னா அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் சொல்றாரு. இந்த மாதிரி ஸ்ரீ சாய்பாபாவோட எல்லா பணிகளையும் தான் பார்த்ததோட இல்லாம சாவடியை சுத்தி இருக்க இடங்களெல்லாம் பெருக்கிறது, சுத்தம் பண்றது, அதே மாதிரி துவாரகமாயை சுத்தி இருக்க இடங்கள், லெண்டியை சுத்தி இருக்க இடங்கள், ஸ்ரீ சாய்பாபா நடந்து போற அந்த தெருக்கள், அங்க இருக்க அந்த காவாயெல்லாம் சுத்தம் பண்றது, அங்க இருக்க குப்பைகள், அது இல்லாம வந்து கழிவுகள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் அகற்றுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் இவர் தான் வந்து செஞ்சேன் அப்படிங்கிறாரு. ராதாகிருஷ்ண ஆயி ஷிரடிக்கு வந்த அந்த ஆரம்ப காலத்துல அவங்க வந்து சில தெருக்கள் எல்லாம் பெருக்கிற வேலையை அவங்க பாத்துக்கிட்டாங்க, இருந்தாலும் மற்ற வேலைகள்லாம் நான் பாத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஷிரடியில வந்து வேற எந்த முகமதியரோ வந்து குரானையோ ஷரீஃபையோ ஓதினதாகவோ இல்ல பாபா வந்து அவங்களுக்கு எதையும் விளக்கினதா இவர் வந்து பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாரு.
நீ வந்து இரவு தூங்குறத விட அந்த குரானை இரவு நீ ஓதுறது ரொம்பவும் முக்கியம் அப்படின்னு பாபா வந்து இவருக்கு எப்பவுமே அறிவுறுத்தி இருக்காராம். ஒரு நாள் என்னாச்சா, இவருக்கு வந்து ரொம்ப டயர்டா இருந்ததாம். இவரால குரானை வந்து படிக்க கூட முடியலையா. அப்படியே முழங்கால் போட்டுட்டு தன்னுடைய இரண்டு கைகளையும், அதாவது இந்த உள்ளங்கைகளையும் இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே தன்னோட முகத்தை வந்து அந்த தூக்க கலக்கத்துல முகத்தை வந்து அதுல புதைச்சிக்கிட்டாராம். அப்போ பாபா கேட்டாரா, நீ என்ன நிலவை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இவரை கேட்டிருக்காரு. இவர் வந்து அப்படியே அந்த தூக்க கலக்கத்திலேயே பாபாவோட அந்த சீட் இருக்கும் இல்லையா, கடின்னு சொல்லுவாங்க, அந்த சீட்லயே அப்படியே விழுந்துட்டாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா இவருடைய கால்களை மெதுவா தட்டி கொடுத்திருக்காரு. உடனே இவர் விழிச்சிட்டாராம். அடுத்த நாள் வந்து மத்தியானம் இரண்டு மணி வாக்குல இவர் வந்து தன்னுடைய உள்ளங்கைகள்ல இந்த தண்ணியை எடுத்திருக்காரு. அந்த நேரத்துல பார்த்தா மத்தியானம் ரெண்டு மணிக்கு அந்த தண்ணில இவருக்கு நிலவு தெரிஞ்சுதான். அப்பதான் இவருக்கு வந்து ஞாபகம் வந்துதான், முன்னாடி நாள் இரவு வந்து இவர் தன்னுடைய உள்ளங்கையில வந்து முகத்தை புதைச்சிட்டு அப்படியே தூக்க கலக்கத்துல இருந்தபோது பாபா சொன்னார்ல, என்ன நிலவை பார்த்துட்டு இருக்கியான்னு, இப்ப வந்து அந்த நிலவு தன்னுடைய உள்ளங்கையில இருக்கிறத இவர் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி பாபா வந்து தன்னை எப்பவுமே நல்லா காத்து ரட்சித்தே ரட்சிச்சாரு அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு வந்து தேவையான உணவா இருக்கட்டும், இல்ல இவரை வந்து மத்தவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கிறது எல்லாத்தையுமே பாபா தான் பாத்துக்கிட்டாரு அப்படிங்கிறாரு. ஒரு முறை இவருடைய குரு வந்து ஷிரடிக்கு வந்து இவரை தன்னோட வரும்படி வற்புறுத்தி இருக்காரு. அப்ப இவர் சொன்னாரா, ஸ்ரீ சாயி பாபா என்ன உங்களோட போன்னு சொன்னார்னா நான் உங்களோட வரேன் அப்படின்னு. ஆனா ஸ்ரீ சாய் பாபா வந்து இவரை அவரோட குருவோட போக சொல்லி சொல்லவே இல்லை. அதனால இவரும் போகல. குரு வந்து தானாவே ஷிரடியை விட்டு கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ஒரு முறை இவர் வந்து ராதாகிருஷ்ண ஆயியோட ஷாலால, அதாவது இது எப்ப நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு அப்புறம், அதாவது ஸ்ரீ சாயி பாபா மற்றும் ராதாகிருஷ்ண ஆயியோட மகா சமாதிக்கு அப்புறம் நடந்த ஒரு விஷயத்த பகிர்ந்து கொள்றார். இவர் வந்து அம்மாவோட ஷாலால தங்கி இருந்தாராம். அங்க உட்காந்து குரான் படிப்பாராம். அந்த மாதிரி ஒரு நாள் இவர் அந்த ஷாலால இருக்கும் பொழுது திடீர்னு அந்த மூன்று பக்கமும் இருந்த அந்த மண் சுவர் வந்து இடிஞ்சு அப்படியே விழுந்துருச்சாம். இவரோட இடுப்பு அளவுக்கு அந்த இடிஞ்சு விழுந்த அந்த மண்ணு குப்பை எல்லாமே வந்து இவர் அப்படியே அதுக்குள்ள மூழ்க அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சாம். ஆனா பாபாவோட கருணையினால எனக்கு வந்து எதுவுமே அடிபடல, எனக்கு ஒரு கஷ்டமும் அதனால நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் அவர்கள் சொல்றாரு.
அப்துல் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பாபா வந்து இரவு நேரத்துல என்னெல்லாம் இவர்கிட்ட பேசினாரோ, இல்லை இவர் தனியா இருக்கும் பொழுது குரான்ல இருந்து ஏதாவது வாசகத்துக்கான பொருளை சொன்னாலோ, இல்லை தசாவதாரங்களை பத்தியோ, இல்லை என்ன சொன்னாலும் இவரை வந்து எழுதி வச்சுக்க சொன்னாரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி இவர் வந்து எல்லாமே குறிப்பெடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த குறிப்பை வச்சு இவர் யாருக்காகவாது அந்த புத்தகத்தை ஓபன் பண்ணி பார்க்கும்போது என்ன பதில் வருதோ அதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு பெண்மணியை பார்த்தா அவங்களுடைய முகத்தை பார்த்த உடனேயே இவங்களுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சரியா இவரால கணிச்சு சொல்ல முடியுமா? அதுவும் ஸ்ரீ சாய்பாபாவுடைய அருளால தான் எனக்கு வந்து சொல்ல முடிஞ்சுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாபா வந்து இவரை எழுதிக்க சொன்னதுல இருந்து சில விஷயங்களை நாம இப்ப படிக்கலாம். ஆனா இதுல என்னன்னாக்கா, இது எல்லாமே வந்து மோடி ஸ்கிரிப்ட், தேவநாகரி ஸ்கிரிப்ட்ல தான் எழுதியிருக்காரு. ஸோ இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து புழக்கத்துல இல்லாதனால இதை சரியா யாராலையும் அதை படிச்சு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆன அந்த ஒரு இது நிறைய பேருக்கு வரல. ஸோ சிலதெல்லாம் வந்து ரொம்ப க்ளோஸ் கெஸ்ஸாக தான் பண்ண முடியுது. அதனால நாம ரொம்ப சிலதை மட்டும் வந்து பாபா என்ன சொன்னாருன்னு கேட்கலாம். முக்கியமா பாபா வந்து ஆஞ்சநேயரை வந்து ரொம்ப உயர்வா சொல்லி ஆஞ்சநேயரை வழிபடும்படி சொல்லியிருக்காரு. அப்புறமா ஹிந்து கடவுள்களுடைய அவதாரங்களை குறித்து நிறைய சொல்லியிருக்காரு. முகமது அவரை பத்தியும் இதுல வந்து சொல்லியிருக்கார் அப்படிங்கிறாரு. பாபா வந்து முதல்ல தோன்றினது ஓம்கார், அதுக்கப்புறம் பவகார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பவகார் சே ஆத், ஆத் சே அலேக், அலேக் சே நிரஞ்சன், நிரஞ்சன் சே நிராகார், நிராகார் சே நிஷ்ட், நிஷ்ட் சே அனிஷ்ட், இந்த மாதிரி பாபா வந்து நிறைய சொல்லியிருக்காரு. இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சரியா அந்த ஆல்பபெட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால அது வந்து கெஸ் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு அப்துல் அவர்கள் சொல்றாரு. அப்துல் அவர்கள் ஒரு நாளைக்கு மூன்று முறை அவர் வந்து குளிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தன்கிட்ட ஏதாவது பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட வரவங்க கிட்ட தனக்கு வந்து என்ன பதில பாபா அவங்களுக்கு சொல்ல சொல்றாரோ அந்த பதிலை நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்படிதான் வந்து நிறைய பேருக்கு பாபா என் மூலமா நன்மைகளை செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் சொல்றாரு. இதோட அப்துல் அவர்களுடைய லீலைகள் நிறைவு பெறுது. அடுத்த பக்தருடைய லீலையை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.